மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு தமது வாழ்நாள் முழுவதும் அருந்தொண்டாற்றி மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட எம்ஜிஆர் நினைவிடத்தில் 2-ஆவது நாளான இன்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் பொதுமக்களும் தன்னிகரில்லா தாய்க்கு கண்ணீர் மல்க நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்திய துணைக்கண்டத்தின் ஈடு இணையற்ற அரசியல் தலைவரும் தமிழக மக்கள் மற்றும் உலகெல்லாம் பரவி வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமுமாகிய மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல் சென்னை மெரீனா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடம் அருகே நேற்று முன்தினம் மாலை முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ராணுவ வீரர்களின் பீரங்கி குண்டுகள் முழங்க முதலமைச்சரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தமிழக ஆளுநர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அகில இந்திய தலைவர்கள், முப்படை உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையங்கள் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். லட்சோப லட்சம் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் பொதுமக்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதவாறு தமிழகத்தின் தாய்க்கு பிரியா விடை கொடுத்தனர். தொலைதூரத்தில் இருந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்க நேற்று முன்தினம் சென்னைக்கு வர இயலாதவர்கள் கடற்கரைக்கு நேற்று அதிகாலை முதலே வந்து நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். இதேபோன்று இரண்டாம் நாளாக இன்றும் அஇஅதிமுகவினர் மட்டுமின்றி ஏராளமான பொதுமக்களும் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். பெண்கள், குழந்தைகள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினரும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தாயை இழந்து தவிப்பது போல் தாங்கள் பெரும் வேதனையில் ஆழ்ந்திருப்பதாகவும் இந்த துயரத்தை தங்களால் தாங்க முடியவில்லை என்றும் அவர்கள் அழுதபடியே தெரிவிக்கின்றனர்.
எவ்வளோ சேவை செஞ்சிருக்காங்க எங்களுக்கு. மகளிருக்கோசம் எங்க அம்மா எத்தனையோ சலுகை விட்டுருக்குறாங்க. எங்க அம்மா எங்களை அனாதை எப்படி விட்டு போவாங்க நாங்கள் நினைச்சே பார்க்கல. எங்க அம்மா இமத்த பிள்ளைங்கள்ல இருந்து பெரியோர் வரைக்கும் எல்லாமே நன்மை செஞ்சிருக்காங்க. அவங்க போற பஸ்ல இருந்து, சாப்பிட்ற உணவுல இருந்து, தத்து குழந்தையில இருந்து, பசங்க கல்வியில இருந்து, செருப்புல இருந்து, சைக்கிள்ல இருந்து, லேப்டாப்ல இருந்து எல்லாமே செஞ்சாம்மா. உன்ன காலத்துக்கு எங்களுக்கு எந்தெந்த சலுகை இல்லையோ ஒன்னொன்னு பார்த்து செய்யறம்மா. இன்னைக்கு தெய்வமா ஆயிட்டாங்க. எங்க அம்மா எங்களை விட்டு போயிட்டாங்க.
அம்மா ட்ரெஸ்ஸு, புக்கு, நோட்டு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஹெல்மெட் யார் செய்வாங்க? புக்கு, பேக் எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
உலக நாடுகளில் உள்ள அத்துணை தமிழர்களுக்கும், ஏழை எளிய மக்களுக்கும், நடுத்தர மக்களுக்கும் அவர்கள் ஆற்றிய தொண்டும் அவர்கள் ஆற்றிய நன்மைகளும் திட்டங்களும் உலகை விட்டு என்றென்றும் அழியாது, வரலாற்றிலே அது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அம்மா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா வந்து தமிழ்நாட்டு மகளிருக்கு, இந்தியாவிலே மகளிருக்கு முன்னணி இடத்த கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எண்ணற்ற பல திட்டங்களை மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும், மகளிர் பெண்களுக்கும், ஏழை பெண்களுக்கு வந்து திருமணத்திற்கு 4 கிராம் தாலிக்கு வந்து தங்கத்திலேருந்து 8 கிராமாக உயர்த்தி பட்டதாரி பெண்களுக்கு 50,000 பணம் உதவித்தொகை கொடுத்துருக்காங்க.
குடும்ப அட்டைதாரர்களுக்கு 25 கிலோ அரிசி, விலையில்லா அரிசி, இலவச மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, ஏழை பெண்களுக்கு வந்து கிராமப்புற பெண்களுக்கு வந்து 4 ஆடு மாடு கறவை மாடுகள் எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா செஞ்சாங்க. அம்மா இன்னைக்கு எங்கள் கூட வந்து நிரந்தர முதலமைச்சராக எங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
தமிழகத்தையே தவிக்க விட்டு விட்டு எங்கள் அம்மா எங்கள் வந்து அமர்ந்து விட்டார்கள். எங்கள் தங்க தாரகை, எங்கள் தங்க நிலா என்று மறைந்து விட்டது. அம்மா எல்லோரின் இதயத்திலும் இமயமாக நிமிர்ந்து நின்றிருக்கிறார்கள். அம்மாவின் புகழ் என்றைக்கும் மறையாது. அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா வாழ்க.
கேட்காமலே கொடுத்தாயே கோடான கோடி, எந்த தெய்வம் கேட்டது என் இதய தெய்வம் அம்மாவின் உயிரை. நீ இழந்தது ஒரு உயிர் மட்டுமல்ல, இந்த கோடான கோடி மக்களின் உயிரையும் தான். உன்னுடைய ஆன்மா சாந்தியடைய நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் வேண்டிக்கிறோம்.
ஒரு தாய் இருந்தா அந்த தாயோட பெற்ற குழந்தைகள் தான் முடிக்காணிக்கு கொடுப்பாங்க. எங்க அம்மா அப்படின்றவங்களுக்கு ஒவ்வொரு குழந்தையும் முடிக்காணிக்கு கொடுக்குறோம். கச்சேரி இல்லாம, ஜாதி இல்லாம, மதம் இல்லாம, ஆண் பெண் என்ற பேதம் இல்லாம, வயது வித்தியாசம் இல்லாம ஒவ்வொருத்துக்கும் அந்த துக்கத்தை உணர்றோம்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக மக்களுக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்து அரும்பணியாற்றி வந்ததை நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்து கண்ணீர் வடிக்கின்றனர். நினைவிடத்தில் மலர்களை தூவியும் கற்பூரம் மெழுகுவர்த்திகள் ஏற்றியும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வண்ண மலர்களை நினைவிடத்தில் தூவியும் தங்கள் மனவேதனையை வெளிப்படுத்தினர். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வரும் பொதுமக்களின் நலன் கருதி அஇஅதிமுக சார்பில் உணவுப் பொட்டலங்கள், குடிநீர் போன்றவை வழங்கப்படுகின்றன. மேலும் முதல் உதவி சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவக் குழுவினர் முகாமிட்டுள்ளனர். தயார் நிலையில் ஆம்புலன்ஸ் வாகனமும் நிறுத்தப்பட்டுள்ளது.